வணக்கம், welcome to Vignesh's Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து எப்படி வேப்பம்பூ ரசம் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். கவிதா ராமநாதன் அப்படின்ற நேர வேப்பம்பூ ரெசிபிஸ் தான் கேட்டிருந்தாங்க. அதனால இன்னைக்கு எங்கள் ஆத்தா வேப்பம்பூ ரசம் தான் நல்லா பார்க்க போகிறோம். வேப்பம்பூ ரசத்தில் வந்து நிறையா விதமான மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த ஒரு ஒரு மெத்தடும் நான் சொல்கிறேன் பாருங்க. ரசம் வைக்கும் போது வரமிளகாவை வந்து பொரிச்சு போட்டு, முதல்ல பொரிச்சு போட்டு அப்புறம் விளாவற ரசம் இருக்குது, விளாவாத ரசம் இருக்குது, பொரிக்காமல் பச்சையாக போடுற ரசம், பச்சையாக போடுற பச்சை வேற மிளகா போடுற ரசம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து ஈஸியாக குழந்தையெல்லாம் வந்து வேப்பம்பூ ரசம் தான் எனக்கு பிடிக்கும், வேப்பம்பூ ரசத்தில் கசப்பே வராத ஒரு வேப்பம்பூ ரசத்தை எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக பண்ணுற வழியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வேப்பம்பூ ரசத்தை உங்கள் ஆற்றுல குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா, குழந்தை மட்டும் வேண்டாம், பெரியவா கூட அந்த வேப்பம்பூ ரசம் நல்லா சாப்பிடலாம். இப்போ இந்த வேப்பம்பூ ரசத்தை எப்படி ஹெல்த்தியாக குழந்தைகளும் கசப்பு இல்லாமல் சாப்பிட்றத அந்த வழியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த இப்படி எப்படி மிக்ஸ் பண்ணி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. இதில் நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளியை வந்து கரைச்சி, கெட்டியெல்லாம் வேண்டாம், நீர் புளியாவே கரைச்சி எடுத்து வச்சுக்கேன் பாருங்க. இதை நான் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துண்டு அதுவோட அரை கப்பு எக்ஸ்ட்ரா ஜலம் விட்டுக்க போகிறேன். ஸோ மொத்தம் 1.5 கப்பு, 1.5 கப்பு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை கப்பு. இந்த ரசத்தை விளாவவே வேண்டாம், அதான் ஈஸி ரசம். இப்போ பாருங்க, 1.5 கப்பு சேர்த்துன்னு இருக்கேனா இல்லையா? இப்போ அதுவோட வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து பருப்பு சேர்த்துக்க போகிறேன். 2 ஸ்பூன் பருப்பு. நம்மளாம் பருப்பு நிறைய சேர்ப்போம், பட் 2 ஸ்பூன் பருப்பு போட்டாலே போதும், சரிங்களா? 2 ஸ்பூன் டீஸ்பூனால் 2 ஸ்பூன் பருப்பு போட்டுருக்கேன்னா, இப்போ ஒரு டீஸ்பூனால் நான் எப்போவுமே சமையலுக்கு கல்லுப்பை பொடிச்சு வைப்பேன். பெரியவாலாம் வந்து பாட்டிலாம் வந்து சமைச்சான்னா அவளுக்கு வந்து கல்லுப்பு போடுறதோட இந்துப்பு சமைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்காக 1 ஸ்பூன் இந்துப்பு போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ அரை ஸ்பூன் வந்து பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை, நான் திருநெல்வேலி கூட பெருசு அந்த கருவேப்பிலை. இது இந்த கருவேப்பிலை வந்து காம்போட போடலாம், ஏன்னா காம்பு ஈஸியாக வெந்து போயிடும். பட் நீங்கள் வந்து சிட்டியில் வாங்குறதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், காம்பு வேகாதான் இருந்ததுன்னா பிரிச்சுட்டு போடுங்க. பட் இது காம்போட வேக வச்சோம் ஒரு வாசனை, அதனால் நான் காம்போடையே போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து இதுவோட நான் என்ன சேர்க்க போகிறேன்னா வரமிளகா சேர்க்க போகிறேன். ஸோ வரமிளகா வந்து ஒரு 3 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாருங்க, 3 வரமிளகா எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த 3 வரமிளகாவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம்.
உடச்சும் சேர்த்துக்கலாம், அப்படியே கூட சேர்த்துக்கலாம், அது தப்பு கிடையாது. இப்போ அந்த வரமிளகா சேர்த்துண்டாச்சு இல்லையோ, இப்போ வந்து எடுத்து இது மேலே வச்சு கொதிக்க வைக்கிறத பார்க்கலாம். இப்போ அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம் நம்ம. இல்லை ரசப்பொடி அல்லது சாம்பார் பொடி நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா ரசப்பொடி அல்லது சாம்பார் பொடி இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து டோட்டலி ஆப்ஷனல். ரசப்பொடி சாம்பார் பொடி ஆப்ஷனல். Veppampoo Rasam ட்ரெடிஷ்னலாக வேணும்னா நம்ம வந்து சாம்பார் பொடி எல்லாம் சேர்க்கக்கூடாது அல்லது ரசப்பொடி சேர்க்கக்கூடாது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம் நம்ம இதை. அதுக்கப்புறம் மெனுவில் போயிட்டு இப்போ இந்த ரசம் வந்து நல்லா தழைச்சு இந்த புளியோடைய பச்சை வாசனை நன்னா போன அப்புறம் இந்த ரசத்துல எப்படி தாளிச்சு கொட்டி, இந்த ரசத்தை தாளிச்சு கொட்டுறது மட்டும் இல்லை, இந்த வேப்பம்பூவோடைய கசப்பு இல்லாத தன்மையை இது உள்ள எப்படி சேர்க்க போறோம்ன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா ரசம் நல்லா தலைக்கிறது, நல்லா கொதிச்சு இந்த ரசத்துல இருக்கிற அந்த புளியில வைக்கிற பச்சை வாசனையெல்லாம் பறந்து போன அப்புறம்தான் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணி இறக்கிட்டு எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ரசத்துக்கு ரசப்பொடி சேர்க்கலை, தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது, அதெல்லாம் சேர்க்கவே கூடாது. ரசப்பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல். பட் கம்பல்சரியாக சேர்க்கக்கூடாதுன்னு தக்காளி பழம் சேர்க்கக்கூடாது. இந்த காலத்தில் வேப்பம்பூ ரசத்துக்கு நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்கிறோம், பட் அந்த காலத்தில் தக்காளி பழமே விளைச்சலே கிடையாது. அதனால நம்ம தக்காளி பழம் சேர்க்க மாட்டோம். ஸோ இதை நல்லா இன்னும் கொஞ்சம் தழைச்சி வரட்டும். பச்சை வாசனை நீங்கி போனப்புறம் எப்படி வந்து தாளிக்கிறத வந்து ஒரு முறையை பார்க்க போகிறோம். ரசம் இப்போ வந்து ரசம் வந்து முதல்ல பாதி கொதிச்சு இருந்தது, இப்போ மேலே வந்து பொங்குறது. அதுதான் இண்டிகேஷன் ஃபார் ரசம் உடைய பச்சை வாசனை பறந்து போய்விட்டது, கருவேப்பிலையோடைய நிறம் மாற்றமும் தெரியறது, வாசனையும் மணமணக்கிறது. அதனால இப்போ வந்து அடுப்பை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து எப்படி தாளிச்சு கொட்டுற அந்த ப்ரொசீஜர் சொன்னேனோ இல்லையோ, அந்த ப்ரொசீஜரில் எப்படி கசக்காத அந்த வேப்பம் பூ சொன்னேனோ இல்லையோ, அதோடைய இம்பார்ட்டன்ட் கிளைமேக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு இழுப்பு கண்டியில் எண்ணெயை விட்டு நெய் விட்டுக்கணும். எப்போவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, Veppampoo Rasam பண்ணுறதா இருந்ததுன்னா மேண்டேட்டரிலி நெய் விட்டு தான் தாளிக்கணும். வேப்பம்பூவை நெய் அல்லது எண்ணெயில தாளிக்கலாம், பட் தாளிப்பு நெய்யில தான் இருக்கணும், சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து காய போட்டிருக்கேன் பாருங்க. நெய் நல்லா காயட்டும். அடுப்பு ஹையில் இருந்தாலும் தப்பு கிடையாது, மீடியமில் இருந்தாலும் தப்பு கிடையாது. பட் ஜாக்கிரதையாக பண்ணணும், அதான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இப்போ கடுகு இருக்கோ இல்லையோ, அதெல்லாம் உங்களுக்கு கண் அளவு தான், பட் உங்களுக்கு டீஸ்பூன் அளவு சொல்கிறேன் பாருங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு வந்து இதில் சேர்த்துக்கணும் நாம.
கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச அப்புறம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வத்த மிளகா அண்ட் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, சத்தம் கேட்கறது பார்த்தீங்களா? கடுகு நல்லா பொரிஞ்சு கொடுத்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்ய வேண்டும். அடுத்தது நம்ம கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம் நாம. ஏன்னா கருவேப்பிலையை வந்து நம்ம ஆன் பண்ணி சேர்த்தோம்னா there are chances of getting இது. இப்போ வெர மிளகா சேர்த்துக்கலாம். எரியறதுக்கு இந்த புஷ்ஷுன்னு இவ்வளோ புஷ்ஷு நெருப்பு வந்துடும். அதனால நம்ம அந்த சான்சஸை குறைக்கிறதுக்காக இப்படி பண்ணுறது. இப்போ நல்லா தாளிக்கலாம். நல்லா பொரிஞ்சிரும். இந்த சூட்டில் இருக்கிற நெய்யிலே இந்த வத்த மிளகாலாம் நல்லா பொரிஞ்சிரும். இப்போ அதை நம்ம ரசத்தோட சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இதை எடுத்து இதை போட சல்லுன்னு விழுந்து பாருங்க, சல்லுன்னு விழுந்தது பார்த்தீங்களா? இப்போதான் முக்கியமான ஸ்டெப்பு. நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரசம் ரெடி ஆயிடுத்து. இப்போ வேப்பம்பூ ரசோட வேப்பம்பூ இல்லாத ரசம் ரெடி ஆயிடுத்து. வேப்பம்பூ ரசம் பண்றதுக்கு இப்போ எப்படி பண்ணணும்னு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கலாம். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கடாய் காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வந்து இல்ப கடாயிலே தாளிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து நெய் விட்டுக்கலாம் நம்ம. இப்போ அந்த வானிலையில வந்து துளியூண்டு நெய் விட்டு வச்சிருக்கேன். நெய் விட்டு நல்லா அந்த நெய் காஞ்ச அப்புறம் எப்படி வந்து அந்த வேப்பம்பூவை வறுத்து அதுல இருக்கிற அந்த கசப்பு தன்மையை பறக்க வச்சு எப்படி அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து சாப்பிட்றது மாதிரி சாப்பிட வைக்கிற அந்த காட்சியை இப்ப பார்க்கலாம். இப்ப பாருங்க, நல்லா எண்ணெய் காஞ்சு வந்துடுத்து. இப்ப வேப்பம்பூ இருக்கோ இல்லையோ, அதை நான் அவ்வளோ கொத்து எடுத்துக்கிறேன். இதை சேர்த்துக்க போறேன் நான். நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம் நாம அந்த வேப்பம்பூவை. நல்லா வேப்பம்பூ வந்து ரெட்டிஷ் ப்ரௌன் ஆகி லைட் ப்ரௌன் பிளாக் கலர் வந்தோடனே இதை எப்படி எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றத காமிக்க போறேன் உங்களுக்கு. இந்த மெத்தட் வந்து என் பாட்டி கண்டுபிடிச்ச மெத்தடு. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும் போது நான் வந்து வேப்பம்பூ சாப்பிட மாட்டேன். பட் வேப்பம்பூ ஃப்ளேவரை எனக்கு ரொம்ப பிடிக்க வச்சு வேப்பம்பூ ரசம்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அதை தான் பண்ணணும்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி பண்ற மாதிரி எனக்கு சாப்பிட வச்சது வந்து என்னோட பாட்டி தான். ஸோ அவளுக்கு தான் அந்த thanks சொல்லணும் அந்த மெத்தடுக்கு. பாருங்க, இந்த மாதிரி கலர் மாறிடுத்து பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் லைட்டு கலர் சேஞ்ச் ஆகணும். வந்தோடனே அது எப்படி சாப்பிடலான்னு பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, துளி பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதனால தான் அதை சேர்க்கறது நான். இப்போ கொஞ்சம் உப்பு இருக்கு இல்லையா, அதை கூட சேர்த்துக்கலாம் நம்ம. துளி உப்பை வந்து எடுத்து இப்படி சேர்த்துட்டு அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்ய வேண்டும். பாருங்க, நல்லா டார்க்காக இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வச்சு எப்படி சாதத்தில் பிசிறி சாப்பிடலான்னு பார்க்கலாம். இப்போ சாதத்தை நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி இப்படி நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சுட்டு இப்போ பாருங்க நான் என்ன பண்ண போறேன்னு. இந்த ரசம் இருக்கும் இல்லையோ, நம்ம பண்ணி வச்ச ரசம் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வச்சுக்கணும். நான் என்ன பண்ணிருக்கேன்னா சாதத்தையும் நெய்யும் போட்டு பிசைஞ்சுட்டு இருக்கேன். இதை பாருங்க, கொஞ்சம் ரசம் விட்டுண்டு நல்லா பிசைஞ்சுக்கோ. நன்னா இப்படி நன்னா பிசைஞ்சுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நன்னா பிசைஞ்சுண்டு அதுவோட தான் முக்கியமான சீன். இப்போ பாருங்க, இந்த இது இருக்கோ இல்லையோ, இதை எடுத்துட்டு கை தரணும் அம்மாவுக்கு. நொறுக்கி இதை சாப்பிட்டா வேப்பம்பூவோட கசப்பு இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி நொறுக்கி சாப்பிடணும். இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்சம் கொடுக்க போறேன். எல்லாரும் இதில் உப்பு இருக்கு, பெருங்காயம் இருக்கு, இதை தொட்டுன்னு தயிர் சாதம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா நொறுக்கி சாப்பிட்டுண்டு இதை அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? இங்கே பாருங்க, சுட்ட அப்பளத்தை தொட்டுண்டு சாப்பிட்டான், சுட்ட அப்பளத்தை தொட்டுண்டு இப்படி முறுக்கி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இப்படி எடுத்து வாயில போட்டுண்டா இவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? இதை போட்டுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கு, தேனாமிர்தமாக இருக்கு, வாய்க்கு அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஸ்மால் விஷயம். இப்படி உங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலைன்னா, எனக்கு வேப்பம்பூ வாசனை வேணும்னு நினச்சேன்னா, இது இருக்குல்ல, இதை எடுத்து இது உள்ளே போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதை எடுத்து சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவிதா ராமநாதன்ற நேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். விரைவிலே உங்களை இதை மாதிரி வித்தியாசமான ரெசிபியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.